Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதிகாச புராணங்களில் மட்டும் இல்லை, தெய்வம் மனுஷ ரூபேண அந்த சம்ஸ்கிருதத்தில், தமிழில் தெய்வம் ஐயா இது நான் சொல்லலை, வள்ளுவர் திருக்குறளில் தெய்வம் மடித்தற்று தான் முந்திரும். என்ன வள்ளுவர் விடவா நம்ம பெரிய ஆளு. இதிகாச புராணம்னா கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் ஏதானு ஒன்று சொல்லிக்குவோம் நம்ம. வள்ளுவர் இப்போ கலியுகத்தில் இருந்தவர் ஆச்சே. தெய்வம் நமக்காக மடித்தற்று தான் முந்துரும். வேட்டி அப்படி கீப்பாச்சியா அது கட்டிக்கிட்டு நமக்குன்னு அது வேலை செய்யுங்க. என்ன வள்ளுவரை விடவாடாம் அறிவாளிகள். அப்போ வள்ளுவர் வாக்கு பொய்யா? இப்போ தெரியுதா? அந்த கேள்வியில் நாம் வியக்க வேண்டியது என்ன? தெய்வம் கண்டிப்பாக நேர வரும், சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்தண்ட யானை கஜேந்திரன் ஆதி மூலமேன் கத்தின பொழுது வந்த கோலம் வேற. தேவர்கள் ராவணனுடைய தொல்லை தாங்க முடியாமல் போய் வேண்டிய போது வந்த கோலம் தோற்றம் வேற. எல்லாம் மகாவிஷ்ணு தான், ஒரே மகாவிஷ்ணு தான். ஆனால் வந்த தோற்றங்கள் கோலங்கள் வேறு. தெரியுதா? அடுத்தது பிரகலாதாழ்வார் எடுத்துக்கோங்களேன், யானையை பிடிச்சி நீங்கள் ஆதி மூலம் கதை இல்லை, அது எப்படி இல்லை அப்பா. நம் பாரத தேசத்தில் உள்ள சம்ஸ்கிருத நூல்கள், தமிழ் நூல்கள் அது அவ்வளவுலேயும் அதிகமாக இடம் பெற்றிருப்பவை ரெண்டே ரெண்டு தான். ஒன்று யானை, இன்னொன்று தாமரை. ஒன்று யானை, இன்னொன்று தாமரை. தாமரையை பற்றி நான் சொல்ல வேண்டாம், தெரியுதா? ஆக பிரகலாதாழ்வார்ட்ட கொலவணனுங்கிறதுக்காக அந்த இரண்யகசிபு அந்த யானைக்கு என்னென்ன மதம் பிடிக்க வச்சு அதுக்கு என்னென்ன இன்னும் ஊட்டணுமோ ஊட்டி விரட்டி விட்றான். யானை வேகமாக போகிறது, வேகமாக ஓடுறது. இந்த குழந்தை என்ன பண்ணினா, எல்லாரும் செதறி ஓடுறாங்க. சரி, திருடு குழந்தை ஐயா, திருடு குழந்தை. அவன் என்ன பண்ணினா, எந்தாய் என்னையா என்னையா தமிழ், என்னையா தமிழ், இதெல்லாம் தொட விடாமல் கிட்டத்தட்ட 60 வருஷங்களுக்கு மேலே வச்சாங்க பாருங்க. அந்த குறை தீர வேண்டும் என்பதற்காகத்தான் Vishwam Visuals இந்த திருத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறது. குழந்தை கூப்பிடுறான், எந்தாய் பண்டோர் இடங்கர் விழுங்க முந்தா நின்ற முதற்பொருளை என்று உன் தாய் தந்தை இனத்தவன் வாத.
வந்தான் எந்த மனத்தின நின்றான். எந்தாய் எங்கள் அம்மா. அதுக்கப்புறம் அது யானை தொல்லை பண்ணுமா? பண்டோர் இடங்கரு விழுங்க முந்தி ஒரு முதல்ல காலை பிடிச்சது உங்கள் முன்னோர்களில் ஒருத்தனுக்கு தான் காலை பிடிச்சது. உடனே அவன் ஆதி மூலமேன்னு கத்தினா வந்து காப்பாற்றினார் இல்லையா? அந்த வந்தவன் தான் என் மனத்தில் இருக்கிறான். யானை நின்னுது, நின்றுட்டு பிரகலாத ஆழ்வாரை சுற்றி வலம் வந்து கீழே அப்படி தும்பி கையை போட்டு காலை மடக்கின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு ஓடி போயிடுதே. நடந்த வரலாறு. தெய்வம் மனுஷ்ய ரூபேண, திருப்பி திருப்பி சொல்கிறேன். தெய்வம் அந்த சில பேர்களுக்கு, அந்த ஆதிமூலமேன்னு அந்த கஜேந்திரனுக்கு, இந்த பிரகலாத ஆழ்வாருக்கு, இந்த மாதிரி சில பேர்களுக்கு தெய்வ வடிவத்திலேயே அப்பொழுதும் வேறு வேறு வடிவங்களில் வந்திருக்கிறது. ஆனால் தெய்வ வடிவத்தில் தான் வந்திருக்கு. ஆனால் எல்லோருக்கும் தெய்வ வடிவத்தில் வரவில்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம், எல்லாருக்கும் அதை தாங்குற சக்தி இருக்காது. ஏன் இப்போ தெய்வம் நேருக்கு நேராக வரல அப்படின்னா, அன்றைக்கி பிரகலாத இருந்தான், அவனுக்காக சாமி வந்தது, எல்லாரையும் கட்டி காப்பாற்றிட்டு. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் இரண்யகசிபு தானே இருக்கான், பிரகலாதம் இல்லையே. அப்புறம் ஏன் சுவாமி வரலன்னு இப்படி நம்ம கேட்கறதுக்கு நமக்கு ஏது உரிமை தெரியறதா? இதை லௌகீகமாக சொல்கிறது. வாங்க போகலாம். நாம் அவ்வளவு பேரும் உதாரணத்துக்கு இந்த சின்ன ரேடியோ வானொலி, அது இந்த பேட்ரி செல்லு இருக்கே அதில் தான் கேட்கலாம், அதை பாட வைக்க முடியும். அதுக்கு போய் நேருக்கு நேராக டைரெக்டாக 24,000 வாட்ஸ் கொடுத்தா என்ன ஆகும்? என்னது சந்தேகம் இல்லையே? இனிமேல் இது விளையாட்டு இல்லை ஐயா. நாம் அவ்வளவு பேருமே அந்த பேட்ரியில் செல்லில் பாடுற பேசுகிற ரேடியோ தான் நமக்கு. அவ்வளவுதான் நம்ம உள்ளே இருக்கிற சக்தி. தெய்வம் 1000 கோடி சூரியனை விட மிகுந்த ஒளி உள்ளது. அது நேருக்கு நேராக வந்ததுன்னா முதல்ல அவ்வளோதான், கண்ணு இப்படி. அடுத்தது அதை நம்மால் தாங்க முடியாது. அதுக்காகத்தான் அது தன்னுடைய சக்தியை குறைத்து கொண்டு தெய்வம் மனுஷ ரூபேண சொன்னேன் இல்லையா, மடிதற்று தான் முந்திரும்னு வள்ளுவர் தெய்வத்தை சொல்லியிருக்காருன்னு. வேறு மனித வடிவத்தில் வந்து நமக்கு உதவி செய்கிறது. நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் இதில் பல பேர் அனுபவிச்சிருப்பீங்க. திண்டாடி தெருவில் நிற்போம், கடையில் 500 ரூபா நோட்டை கொடுத்துட்டு வயிற்ற பசிக்குது, பன் இருக்குது கண்ணுக்கு எதிர்க்க, வேறு வழி இல்லை, ஒரு 2 பண்ணாவது தின்னு தான் ஆகணும். இப்போ ரெண்டே ரெண்டு பண்ணு கொடுங்க. பார்த்தா படித்தாள் மாதிரி இருக்க, 500 ரூபா நோட்டை கொடுத்து 2 பண்ணு கேட்குறா. போயா, இல்லை பசிக்குதுங்க, பசிக்குதுன்னா பிச்சை எடு போயா வந்தா நான் பாரு. அந்த நேரத்தில் நடக்குது சார், நடக்குது, அனுபவிச்சிருக்கேன் நான் எவ்வளவோ தடவை. உபன்யாசத்துக்கு போயிட்டு ராத்திரி 10:30 மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் அங்கே கடையில் அங்கேருந்து அந்த நேரத்தில் யாரானும் ஒருத்தர் வருவார். ஏப்பா அவர் கேட்டால் இருக்குன்னு சொல்லு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுவார், ஏன் அவர்கிட்ட கோச்சிக்கிற, இப்படிலாம் இது பண்ணாத பாவையா அப்படின்ட்டு எங்கே இவர் அந்த 2 பண்ணை எடுத்து, ஐயா முதல்ல இதை நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு அதை நம்மள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு விள்ளல் விழுந்து நம்ம வாயில் போகிறதுக்குள் அவர் காசு எடுத்து கொடுக்குறாரு சார். ரோடில் நீங்கள் இதில் போகும்பொழுதே பிரச்சனை வந்துடும், எங்கேயும் ஒன்றும் இது கிடையாது, ஆஹா இது ஆகிப்போச்சு, அதாவது ரிப்பேர் ஆகிப்போச்சு, எங்கேயும் பக்கத்தில் கடை கிடையாது, குழந்தை பின்னாடி என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்தில் ஈ காக்கா இருக்காது. யாரானும் ஒரு டூ வீலர்காரர் வருவார், என்ன சார் என்ன ஆச்சு? இல்லை இப்படி உட்காருங்க 2 நிமிஷம் சார், நடக்குது, நானே பார்த்துருக்கேன், 5 நிமிஷம் சார். சரி டூல் கிட் வச்சுருக்கீங்கல்ல அப்படின்னு எடுத்து என்னவோ பண்ணுறார். சார் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுத்து போங்க. தெய்வம் ஒருபோதும் நம்மை கைவிடுவது இல்லை, நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இதிகாச புராண காலங்களில் மட்டுமல்ல, நம் காலங்களிலும் தெய்வம் கூட இருந்து கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறது.